ஒற்றுமை இந்தியா வேண்டும். அனைத்து மக்களையும் ஒன்றென நினைத்து அரவணைத்து செல்வேன். வேற்றுமை விதைக்கும் அனைத்து நச்சுக் கருத்துக்களையும் அணுவளவும் ஏற்க மாட்டோம். உருவாக்குவோம், உருவாக்குவோம். சமூக ஒற்றுமை உருவாக்குவோம். வேண்டும், வேண்டும். மத நல்லிணக்கம் வேண்டும். வேண்டாம், வேண்டாம். மக்களுக்குள் மதப்பிளவுகள் வேண்டாம். உருவாக்குவோம், உருவாக்குவோம். அனைவருக்குமான இந்தியாவை உருவாக்குவோம். வேண்டும், வேண்டும். ஒற்றுமை இந்தியா வேண்டும். மத நல்லிணக்க உறுதிமொழி. அன்பை வாழ்க்கை அறநெறியாக கொண்டும் மனிதநேயத்தை நடைமுறையாக வழியாக கொண்டும் வாழ்வேன். அனைத்து உயிரும் ஒன்றென்று நினைத்து அனைத்து மக்களையும் அரவணைத்து செல்வேன். மதவெறியை விலக்கி மத நல்லிணக்கம் பேணுவேன். மக்கள் ஒற்றுமையே மானுடத்தின் பலமும் நலமும் என்பதை மனதில் வைத்தே எந்நாளும் உழைப்பேன். மக்களை பிளவுபடுத்தும் ஜாதி மத எண்ணங்களை விலக்கி அனைத்து மக்களையும் ஒன்றென நினைத்து அரவணைத்து செல்வேன். வேற்றுமையில் ஒற்றுமை காணும் இந்திய சமூகத்தில் வேற்றுமை விதைக்கும் அனைத்து நச்சுக் கருத்துக்களையும் அணுவளவும் ஏற்க மாட்டோம். அனைத்துயிரும் ஒன்றென நினைத்து மனிதநேயத்தையே நடைமுறை வழிமுறையாக கொண்டு வாழ்வேன். அனைவரிடமும் நல்லிணக்கம் பேணுவேன். மானுடமும் போற்றுவோம். உருவாக்குவோம், உருவாக்குவோம். சமூக ஒற்றுமை உருவாக்குவோம். வேண்டும், வேண்டும். மத நல்லிணக்கம் வேண்டும். வேண்டாம், வேண்டாம். மக்களுக்குள் மதப்பிளவுகள் வேண்டாம். உருவாக்குவோம், உருவாக்குவோம். அனைவருக்குமான இந்தியாவை உருவாக்குவோம். வேண்டும், வேண்டும். ஒற்றுமை இந்தியா வேண்டும். மத நல்லிணக்க உறுதிமொழி. அன்பை வாழ்க்கை அறநெறியாக கொண்டும் மனிதநேயத்தை நடைமுறையாக வழியாக கொண்டும் வாழ்வேன். அனைத்து உயிரும் ஒன்றென்று நினைத்து அனைத்து மக்களையும் அரவணைத்து செல்வேன். மதவெறியை விலக்கி மத நல்லிணக்கம் பேணுவேன். மக்கள் ஒற்றுமையே மானுடத்தின் பலமும் நலமும் என்பதை மனதில் வைத்தே எந்நாளும் உழைப்பேன். மக்களை பிளவுபடுத்தும் ஜாதி மத எண்ணங்களை விலக்கி அனைத்து மக்களையும் ஒன்றென நினைத்து அரவணைத்து செல்வேன். வேற்றுமையில் ஒற்றுமை காணும் இந்திய சமூகத்தில் வேற்றுமையை விதைக்கும் அனைத்து நச்சுக் கருத்துக்களையும் அணுவளவும் ஏற்க மாட்டோம். அனைத்துயிரும் ஒன்றென நினைத்து மனித நேயத்தையே நடைமுறை வழிமுறையாக கொண்டு வாழ்வேன். அனைவரிடமும் நல்லிணக்கம் பேணுவேன். மானுடமும் போற்றுவோம்.